அக்கா மகளை திருமணம் செய்யறது இந்து மக்கள் கிட்ட உள்ள ஒரு நடைமுறை. குமரி மாவட்டத்தில் போய் கேளுங்களேன், அக்கா மகளை திருமணம் பண்ணலாமான்னு. இந்துக்கள் கிட்ட தான் கேட்குறேன். இந்துக்களே ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு திருமணத்தில் வேறுபாடுகள் இருக்கிறது தெரியுமா? அவ்வளவு ஈஸியாக எல்லாமே வந்து ஒன்றாக்கிடலாம். இது வந்து பல பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் வாழக்கூடிய தேசம். கிட்டத்தட்ட மொழிகள்லேயே பல நூற்றுக்கணக்கான மொழிகள் இந்திய தேசத்தில் இருக்கிறது. பல பிரிவுகள் இருக்கிறது, பல ஜாதிகள் இருக்கிறது, பல மதங்கள் இருக்கிறது. இதில் வந்து ஒரே சிவில் ஒரே காமனாக கொண்டு வருவோம் என்று சொன்னால் சாத்தியம் இல்லை. ஏதோ முட்டாள்தனமாக வாக்கு அரசியலுக்காக பொய்யான பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் வராங்க, கைப்பட்டா தீட்டு கையை தொடக்கூடாது என்று சொல்லி தூக்கி போடக்கூடிய, கையில கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்து கொண்டு பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு பேசுவாங்க. நம்ம எடுத்து சொன்னோம்னா இது எல்லா மக்களுக்கும் பாதிப்பு, சீக்கியர்கள் குருவால் வச்சிருக்கிறாங்கனாக்கா அது மத நம்பிக்கை, அதை பேசிடக்கூடாது. அப்ப திருமணன்றது என்ன நம்பிக்கை?
செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே தொடர்ச்சியாக பல செய்திகளையும் அதனுடைய சிந்தனைகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். பிப்ரவரி ஆறாம் தேதி உத்தரகாண்ட் மாநிலத்துடைய சட்டமன்றத்திலே பொது சிவில் சட்டம் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் மாநிலம்தான் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்ததாக அந்த மாநிலத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய புஷ்கர் சிங் தாமி வந்து அதை ஒரு பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருக்கிறார். அவருக்கு என்னன்னாக்கா அடுத்து இந்தியாவுடைய பிரதமராகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் போல். அதனால் நான் தான் முதல் முதல் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தேன் அப்படின்னு அதை கொண்டாடக்கூடிய ஒரு சூழல். ஏற்கனவே கோவாவில் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. கோவாவுக்கும் நம்ம நாட்டு சட்டங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள், வேறுபாடுகள் இருக்குது. கோவாவில் உள்ள அந்த மக்கள் மட்டும் ஒரு காமன் சிவில் கோட், ஒரு பொது சிவில் சட்டம் இருக்கிறது. ஏற்கனவே கோவாவில் இருக்குது. இப்போ உத்தரகாண்டில் வந்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. பொது சிவில் சட்டம்னா என்ன? இந்தியாவில் பல கொள்கை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள், பல பிரிவினர் இருக்காங்க, பல மதத்தினர் இருக்கிறாங்க, பல வேறுபாடுகள், பல கொள்கைகள், பல சித்தாந்தங்கள் இந்தியாவில் இருக்குது. மொழி வாரியாக பிரித்தோம் என்று சொன்னால் கூட பல மொழிகள் இந்த இந்திய தேசத்தில் இருக்கிறது. இப்படி பிரிந்து இருக்கக்கூடிய இவர்களுக்கு மத்தியில் பொதுவான ஒரு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். பொதுவான அந்த சட்டம் எதெதில் கொண்டு வர வேண்டும் என்ற அந்த கருத்தோட்டத்தில் கூட திருமணம், விவகாரத்து, தத்தெடுத்தல், சொத்து பங்கீடு, இந்த நான்கு விஷயத்தில் பொதுவான ஒரு விஷயத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அதுதான் காமன் சிவில் கோடு. இது வந்து அரசியல் சாசன சட்டத்துடைய நாற்பத்தி நான்காவது பிரிவு இதை வலியுறுத்துகிறது. அதை நம்ம கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆளும் பாசிச பாஜக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலேயே குறிப்பிட்டது என்னன்னு சொன்னால், முன்னூற்றி எழுபது என்று சொல்லக்கூடிய காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து நீக்கும். இது தேர்தல் பிரச்சாரத்திலேயே பேசினாங்க. அதே போல் ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்றத தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னாங்க. அதே போலத்தான் இந்த காமன் சிவில் கோடு என்று சொல்லக்கூடிய பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்றதை தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினாங்க. இப்படி மூன்று முக்கியமான பிரதான விஷயங்களை தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறவங்க காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை வந்து நீக்கியிருக்கிறாங்க.
ராமர் கோயிலை முடிக்கவில்லை என்று சொன்னாலும் ராமர் கோயில் திறப்பு விழாவை அரசே இன்று முன்னின்று நடத்தி இருக்கிறது. இப்படி பாஜகவுடைய இரண்டு முக்கிய அம்ச திட்டங்கள் நிறைவேறிடுச்சு. இப்போ மூன்றாவது இருக்கக்கூடிய காமன் சிவில் கோடு என்று சொல்லக்கூடிய இந்த பொது சிவில் சட்டத்தை அரங்கேற்றுவதற்காக அடுத்த கட்டங்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சி தான் இப்போ உத்தரகாண்ட் மாநிலத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், நடுநிலையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்னா, ஏன் இப்போ உத்தரகாண்டை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கன்னா, உத்தரகாண்ட் வந்து மக்கள் குறைவாக உள்ள ஒரு மாநிலம், இந்தியாவிலேயே மக்கள் குறைவாக உள்ள ஒரு மாநிலம், முஸ்லீம்களும் அங்கே ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. இந்த காமன் சிவில் கோடு என்பது முஸ்லீம்களை மையப்படுத்தி முஸ்லீம்களை நசுக்குவதற்காகத்தான் பாஜக கொண்டு வர துடிக்குது. உத்தரகாண்டில் முஸ்லீம்கள் கம்மியாக இருக்கிறாங்க, இந்துக்கள் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க, அதனால் இதை கொண்டு வராங்க. அதில் மலைவாழ் மக்கள், பழங்குடியின மக்கள், பட்டியலினத்தில் ஈடுபடக்கூடிய மலைவாழ் மக்களை வந்து அவர்களுக்கு இல்லை என்று சொல்லி உத்தரகாண்டில் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில் கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி ஒன்பது பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை இந்த காமன் சிவில் கோடு சம்பந்தமாக உத்தரகாண்டில் தாக்கல் பண்ணுறாங்க. என்னென்னலாம் இருக்கும், திருமணம் எப்படி இருக்கணும், விவகாரத்து எப்படி இருக்கணும், சொத்துரிமை எப்படி இருக்கணும் என்பதையெல்லாம் வந்து நானூற்றி எழுபத்தி ஒம்பது பக்கங்கள் கொண்ட அதில் தாக்கல் செய்யும்போது விவகாரத்து சம்பந்தமாக அவங்க சொல்லும்போது, கள்ள உறவு இருந்தால் நீங்கள் விவகாரத்துக்கு வரலாம், யார் டைவர்ஸுக்கு வரணும் அப்படின்றத உத்தரகாண்டில் இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொது சிவில் சட்டத்தில் அந்த காமன் சிவில் கோடில் சொல்லும்போது, கணவன் ஒரு கள்ள உறவுல இருக்கிறாரு, மனைவி ஒரு கள்ள உறவுல இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் டைவர்ஸுக்காக வரலாம். ஒரு கணவனோ அல்லது மனைவியோ கொடூரமாக நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அப்போ நீங்கள் அதில் டைவர்ஸுக்கு வரலாம். கணவனும் மனைவியும் பிரிந்து வாழ்கிறார்கள் என்று சொன்னால், நீண்ட நெடிய வருடங்களாக பிரிந்து வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க டைவர்ஸுக்கு வரலாம். ஒருத்தர் மதம் மாறி போயிட்டார், கணவன் மதம் மாறி போயிட்டார், இல்லை மனைவி மதம் மாறி போயிட்டாங்க, அவங்க வந்து டைவர்ஸுக்கு வரலாம். மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு, கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ மனநலம் பாதிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவங்க டைவர்ஸுக்கு வரலாம்னு சொல்லி டைவர்ஸில் எப்படியெல்லாம் வரணும் அப்படின்ற அந்த ஷரத்துக்களை எல்லாம் உருவாக்குறாங்க. உருவாக்குற அந்த நேரத்தில் திருமணமாகி ஒரு வருடத்திற்கு முன்பாக நீங்கள் விவாகரத்துக்கு டைவர்ஸுக்கு வரக்கூடாது. நீங்கள் இதெல்லாம் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நடைமுறையில் உள்ள விஷயங்களெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அதுக்கு நேர் முரணாக உள்ள விஷயங்களை எல்லாம் எடுத்து போடுறாங்க. இப்போ கணவன் மனைவி டைவர்ஸுக்கு வரணும்னா கள்ள உறவு இருந்தால் வரணுன்றாங்க. கள்ள உறவு கூடும் என்று சொல்லி இன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொல்லி கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு ஒரு இடத்துல போதித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில டைவர்ஸுக்கு யார் வரணும், எப்படி வரணும் என்பதையெல்லாம் வழிகாட்டுகின்றோம் என்ற பேரில் இன்னும் பெண்களை போட்டு நசுக்கக்கூடிய விஷயத்தை தான் பொது சிவில் சட்டம் என்ற பெயரில் இன்னைக்கு அரங்கேற்றி இருக்கிறாங்க. ஒரு வருடத்துக்கு வரவே கூடாது, நீண்ட நெடிய நாட்கள் கணவனும் மனைவியும் பிரிஞ்சு இருந்தால் தான் நீங்கள் டைவர்ஸுக்கு வரணும். டைவர்ஸ் என்பது, விவாகரத்து என்பது பல காரணங்கள்னால் நடக்கும். அப்போ இந்த பல காரணங்களில் இவர்களுக்கு தெரிந்த, இவர்களுக்கு அறிந்த ஒரு ஐந்து ஆறு காரணங்களை மட்டும் போட்டு இதுக்காக தான் நீங்கள் வரணும் என்பதையும் போட்டுட்டு, அதுவும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் நீ வாழ்ந்து தான் ஆகணும், என்ன மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் எப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் ஒரு வருடம் கழித்து தான் டைவர்ஸுக்கு வர வேண்டும் என்று சொல்லி பெண்களை நசுக்கக்கூடிய அந்த நிலையை இன்னைக்கு இந்த பொது சிவில் கோடு மூலமாக கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கிறது. இன்னும் இந்தியா முழுக்க என்ன கொண்டு வர போறாங்க, பாஜக என்ன திட்டத்தை வைத்திருக்கிறாங்க, இதுக்கு எந்த நீதிபதியை நியமிக்க போறாங்க, என்னென்ன அதில் தொகுக்க போறாங்கன்றதெல்லாம் தெரியாது. உத்தரகாண்டில் கொண்டு வந்ததுல நீங்க எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஷரத்துக்களை போடுறாங்க. அதுல ஒன்று லிவிங் டுகெதர்னு வாங்கல்ல, கல்யாணம் ஆகாமல் கணவன் மனைவியாக வாழ்வது. அதாவது பொது சிவில் சட்டம் என்பது ஏதோ சீர்திருத்தம் கொண்டு வருவதற்கு மக்களுக்கு நலனுக்குன்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் கல்யாணமே பண்ணிக்க தேவையில்லை, நான் இன்னாரோடு வாழ போறேன் என்று ஒரு ஆண் முடிவெடுக்கலாம். ஒரு பெண் நான் இன்னாரோடு வாழ போறேன், அவன் எவனுடைய கணவனாக இருக்கட்டும் எவனுடைய மனைவியாக இருக்கட்டும், யார் யாரோட வேண்டுமானாலும் வாழலாம். இப்படி சொல்லக்கூடிய ஒரு கேடுகட்ட கலாச்சாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய லிவிங் டுகெதர்னுவாங்கல்ல, இந்த பழக்கம் உள்ளவர்களுக்கும் பொது சிவில் சட்டத்தில் வந்து இன்னைக்கு உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு சரத்துக்களை போட்டிருக்காங்க. எவன் அவன் கூடயே வாழ்றது எல்லாம் இங்கே வந்து பதிவு செய்யணும், எவ்வளோ நாள் வாழ போறீங்க, எப்போ பிரிய போறீங்க, எல்லாவற்றையும் பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு கேடுகட்ட ஒரு கலாச்சாரத்தை விதைக்கக்கூடிய அளவிற்கான அந்த சட்ட திட்டங்களை எல்லாம் இன்னைக்கு உருவாக்கி இந்த நடைமுறையில் தான் உத்தரகாண்டில் உள்ள எல்லா மக்களும் இந்த சட்டத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. பாசிச சக்திகள், சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்றது ஆரம்பத்திலிருந்தே, சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுகள்லாம் நேருக்கு பெரிய நெருக்கடியை கொடுத்தாங்க. நீங்க பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் என்று சொல்லி நாற்பத்தி நாலாவது பிரிவில் இருக்கு, இந்திய அரசியல் சாசன சட்டம் சொல்கிறது என்று சொல்லி நெருக்கடியை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நேரு போன்றவர்கள்லாம் பேசி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு பிறகுதான் இந்த இந்து கோடு பில் என்று சொல்லக்கூடிய இந்துக்களுக்கான அந்த சட்டங்களை கொண்டு வரப்படுகிறது. இந்த அளவுக்கு அந்த இந்து கோடு பில் கொண்டு வந்த போது கூட ஆர்எஸ்எஸ் அதை எதிர்த்தாங்க. இது இந்துக்கள் மீது போடக்கூடிய வெடிகுண்டுன்னாங்க. கொள்கை சார்ந்த மக்களுக்கு மத்தியில் கொண்டு வரப்பட்டதையே இது இந்துக்கள் மீது போடக்கூடிய வெடிகுண்டு, இங்கே வந்து பெண்கள் எல்லாம் சமமாக ஆக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்று சொல்லி ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர்கள் குதித்தார்கள். அப்படி உள்ள ஒரு விஷயத்தை தான் நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நாங்கள் கொண்டு வர போறோன்றாங்க. கொண்டு வரும்போது தான் அது எப்படியான பிரச்சனைகளை சந்திக்கும், எவ்வளோ பெரிய பாதிப்புகளை இந்த தேசத்தில் ஏற்படுத்தும், எவ்வளோ பெரிய பாதிப்பை மக்கள் சந்திப்பார்கள் என்பதெல்லாம் தெரியும். இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. கருப்பு பணத்தை ஒழிக்கணுமா, ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு சொல்லி கருப்பு பணம் ஒழிஞ்சிரும், கள்ள பணம் ஒழிஞ்சிரும்னுவாங்க. ஆனால் மக்கள் நாசமாவான், மக்கள் செத்து போவான், மக்கள் சீரழிஞ்சு போவான், கருப்பு பணமும் ஒழியாது. சும்மா ஏதோ ஒரு சட்டத்தை போடு, ஒரு திட்டத்தை போடு, எவனையாவது நசுக்கு, எவனாவது துன்பப்படட்டும் என்று சொல்லி அறிவிப்பு செய்துவிட்டு செல்லக்கூடியவர்கள். இவங்களுக்கு இந்த பொது சிவில் சட்டம் வந்தால் என்ன இந்த நாட்டில் நடக்கும், எவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்கும், ஒன்றுமே தெரியாது.
உதாரணத்துக்கு இந்துக்கள் இடத்துல வந்து அவர் இந்து மக்கள் இருக்கிறாங்க, அவங்க கூட்டு குடும்பமாக இருந்தார்கள் என்று சொன்னால் இந்து லா பிரகாரம் அவங்களுக்கு வரி சலுகை இருக்கிறது. இது எல்லாருக்குமே இருக்கா? எல்லாருக்கும் காமனாக ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இதை வந்து கிறிஸ்தவர்களுக்கு கொண்டு வரணும், முஸ்லீம்களுக்கு கொண்டு வரணும், ஜைனர்களுக்கு கொண்டு வரணும், எல்லா மக்களுக்கும் இதை கொண்டு வரணும். கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவர்களுக்கு வரி சலுகை இருக்கிறது என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இது எல்லாருக்குமே வருமா? இது இது அவங்க அந்த பில்லை வந்து கொண்டு வந்து அதற்கான வரைவுகளை உருவாக்கும் போது தான் ஒவ்வொரு பிரச்சனையும் சந்திப்பாங்க. நிர்வாணமாக சாலைகளில் போகிறது அனுமதி கிடையாது, அது சட்ட விரோதம். யாருமே நிர்வாணமாக சாலைகளில் போக முடியாது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்தவர்கள், அவர்களுடைய சாமி என்று அவர்கள் நினைக்கக்கூடியவர்கள், அவர்களில் மத குரு என்று நினைக்கக்கூடியவர்கள் நிர்வாணமாக வருவாங்க. நிர்வாணமாக போகக்கூடியது அவங்களுடைய நம்பிக்கை என்று சொல்லி இன்னைக்கு நிர்வாண சாமியார்கள் இருக்கக்கூடியதை பார்க்குறோம். அகோரிகள் எல்லாம் நிர்வாணமாக போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ எல்லாருக்குமே பொதுவாக ஒரு விஷயத்தை இந்த நாட்டில் கொண்டு வர முடியுமானா முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சீக்கியர்கள் இருக்கிறாங்க, டர்பன் அணிவாங்க, தாடி வைப்பாங்க, குருவால் வச்சிருப்பாங்க, கையில் கத்தி வச்சிருப்பாங்க. சாதாரண ஒரு விமானத்தில் போகும்போது எந்த ஆயுதத்தையும் கொண்டு போகக்கூடாது. ஆனால் சீக்கியர்களாக இருக்கக்கூடியவர்கள் குருவாலை வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா அது அவங்க நம்பிக்கை. நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படும் போது எல்லோருக்கும் பொதுவான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் எப்படி நடக்கும்? இப்போ இந்திய நாடை பொறுத்தவரையிலும் இங்கே வந்து சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். ஒருத்தன் திருடுறானா, திருடுறதுக்கு இந்து, முஸ்லீம், பாரிசி, சீக்கியர் எந்த வேறுபாடும் கிடையாது. திருடுனாக்கா என்ன சட்டம் எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தன் பணத்தை வாங்கி ஏமாத்திட்டான், அதுக்கு என்ன சட்டம்? எல்லாருக்குமே சமம். ஒருத்தன் கொலை செய்கிறான், அவனுக்கு எல்லாருக்குமே கிரிமினல் சட்டம் என்பது இந்தியாவில் சமமாக இருக்கிறது. எல்லா இடங்கள்லையும் சமம் தான். மத வேறுபாடெல்லாம் கிடையாது, ஏழை பணக்காரெல்லாம் கிடையாது, கருப்ப வெள்ளை நிலையெல்லாம் கிடையாது, ஆண்கள் பெண்கள்லாம் கிடையாது. எல்லாருக்குமே கிரிமினல் சட்டம் சமமாக இருக்குது. இந்த கிரிமினல் சட்டத்தை நம்ம எடுத்தாலே ஒவ்வொன்றுக்கும் மாறுபடுது. நாற்பத்தி நாலாவது பிரிவு சொல்லுது பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி தானே இதை கொண்டு வர துடிக்கிறாங்க. அதே அரசியல் சாசன சட்டம் சொல்கிறது பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும். இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கு இருக்கா? ஒரு மாநிலத்தில் அனுமதி, இன்னொரு மாநிலத்தில் மறுப்பு. ஒரு மாநிலத்தில் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கொண்டு வந்தோம்னா பக்கத்து மாநிலத்துக்கு போய் குடிக்கிறாங்களே, பக்கத்து மாநிலத்துக்கு அது வருமானமாக போகுதே என்று சொல்லி மாநிலங்கள் இன்னைக்கு அந்த சாராய கடையை திறந்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு எவ்வளவு வித்தியாசம். ஒரு இடத்துல விபச்சாரம் செய்யலாம், இன்னொரு இடத்துல விபச்சாரம் செய்யக்கூடாது. மும்பை மாதிரியான பகுதிகளில் போனோம்னா ஒரு பகுதியே விபச்சாரத்திற்கென்று ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். விபச்சாரம் என்பது அங்கே அரசு அனுமதியோடு நடக்குது. எல்லா இடத்துலையும் ஒரு மாநிலத்துக்கு ஒரு சட்டம், இன்னொரு மாநிலத்துக்கு இன்னொரு சட்டம். விபச்சாரம் வந்து இன்னைக்கு சட்டப்படி குற்றம் தானே. சட்டப்படி குற்றமாக இருக்கக்கூடியது இந்தியா முழுக்க குற்றமாக இருக்கணுமா இல்லையா? ஒரு இடத்துல மட்டும் அனுமதி. ஒரு மாநிலத்தில் ஒரு சாதாரணமான உள்ள ஒருத்தர் விபச்சாரம் பண்ணால் அது தப்பு. அதே ஒரு ஸ்டார் ஹோட்டலாக இருந்தால் அனுமதி பெற்று விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இப்படி எடுத்தோம் என்று சொன்னால் மாநிலத்துக்கு மாநிலம் சட்டம் வேறுபடுது, கிரிமினல் சட்டங்களில் வேறுபாடுகளை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்படி கிரிமினல் சட்டத்திலே இங்கே வித்தியாசம் இருக்குது.
எல்லாருக்கும் ஒரு சிவில் சட்டத்தை கொண்டு வரணும். எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு மலையில இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்கள் அவங்க ஒரு வித்தியாசமான அவங்களுடைய சித்தாந்தங்கள் இருக்கும், அவங்களுடைய கொள்கைகள் இருக்கும். இதோடைய அடிப்படை எதுவுமே தெரியாம எல்லாருக்கும் ஒரு சட்டத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்க. இதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு சொன்னா, முஸ்லீம்கள் நாலு கல்யாணம் பண்ணிடுறான், முஸ்லீம்கள் வந்து நிறைய பிள்ளைகளை பெற்றுடுறான், இன்னைக்கு சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அவன் பெரும்பான்மை ஆயிடுவான், இப்படியான ஒரு விஷ பிரச்சாரத்தை செய்கிறாங்க. முஸ்லீம்கள்லாம் யார் நாலு கல்யாணம் பண்ணுறது இல்லை, இது ஏதோ முஸ்லீம்கள் நாலு கல்யாணம் பண்ணி நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கிறாங்கன்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணி தான் கொண்டு வராங்க. பாதிக்கப்பட போகிறது யாருன்றது பொது சிவில் சட்டம் வந்ததுக்கப்புறம் தான் தெரிய போகுது. எவன் கள்ள ஊர் வச்சிருக்கிறான், எவன் வப்பாட்டி வச்சிருக்கிறான், எவன் சின்ன வீடு வச்சிருக்கிறான், எவன் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை வச்சிருக்கிறான்றது அப்போதான் வெளி உலகத்துக்கு தெரிய வரும். முஸ்லீம்கள் எல்லாம் சட்டத்தில் இடம் இருக்கிறது, தேவை ஏற்படுகின்ற போது அவங்க இரண்டாவது திருமணம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற நிலை இருக்கிறதே தவிர பெரும்பான்மையான முஸ்லீம்கள் இன்னைக்கு ஒரு திருமணத்தை செஞ்சு தான் இருக்கிறாங்க. ஆனால் பொதுவாக போய் பேசி இந்த பாசிச சிந்தனை கொண்டவர்கள் முஸ்லீம் வந்துட்டான், முஸ்லீம் வந்துட்டான், முஸ்லீம் பெரும்பான்மை ஆயிடுவான், அதுக்காக பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் பேசுகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாஜக நூற்றி எண்பத்தைந்து பக்க அறிக்கைகளை பாராளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் தேர்தலில் வந்து பிரச்சாரம் செய்யும் போது மூணு விஷயத்தை பிரதானமாக வச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாஜக இந்த அறிக்கையை தாக்கல் பண்ணும்போது பொது சிவில் சட்டம் இந்த நேரத்தில் தேவையில்லை, கொண்டு வந்த பெரும் அடி பாஜக இருக்கிறது என்பதை உணர்ந்து வச்சிருக்கிறான். மலைவாழ் மக்கள் அவ்வளோ பேரும் எதிர்க்கிறான், பழங்குடியின மக்கள் அவ்வளோ பேரும் எதிர்க்கிறான். ஒரு இடத்துல வந்து அமித்ஷா உள்ளே போகும்போது பொது சிவில் சட்டம்னா இங்கே உள்துறை அமைச்சராக இருந்தாலும் உள்ளே வரக்கூடாது என்று சொல்லி எதிர்ப்பை காட்டுறாங்க. அந்த அளவிற்கு பொது சிவில் சட்டத்திற்கு இந்தியாவில் பலத்த எதிர்ப்பு இருக்கிறது. இவங்க ஈஸியாக அதை வந்து நடைமுறைப்படுத்திட முடியாது. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த முஸ்லீம்களை மட்டும் காட்டி பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு பேசுகிறாங்க. இது வந்து பெண்ணுரிமைங்க, முஸ்லீம்கள் வந்து இப்படி செய்கிறாங்க அப்படின்னா பெண்ணுரிமையை பார்க்கணும் நம்ம. அவன் நாலு கல்யாணம் பண்ணி பெண்களை என்ன பாடுபடுத்துகிறான், பெண்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு. நீங்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரும்போது அப்போ தெரியும் மக்கள் வந்து பெண்கள் எவ்வளவு நீங்கள் பாதிப்பாக்குனீங்க, உடன்கட்டை ஏற சொன்னது, திருமணம் செய்ய விடாமல் பண்ணது, மறுமணம் செய்ய பெண்களுடைய உரிமையை மறித்தது, ஒன்னொன்று பட்டியல் வரும். இன்னைக்கு திரௌபதி முர்மு இருக்கிறாங்க, இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி இருக்கக்கூடிய இந்தியாவுடைய முதல் குடிமகள் என்ற அந்தஸ்தில் உள்ளவங்க, அவர்களை எவ்வளவு இடத்துல புறக்கணிக்கிறீங்க? பெண்களுக்கு உள்ள உரிமை இங்கு வழங்கப்படுகிறதா? ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் வராங்க, கைப்பட்டா தீட்டு கையை தொடக்கூடாது என்று சொல்லி தூக்கி போடக்கூடிய, கையில கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்து கொண்டு பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு பேசுவாங்க. நம்ம எடுத்து சொன்னோம்னா இது எல்லா மக்களுக்கும் பாதிப்பு, சீக்கியர்கள் குருவால் வச்சிருக்கிறாங்கனாக்கா அது மத நம்பிக்கை, அதை பேசிடக்கூடாது. அப்ப திருமணன்றது என்ன நம்பிக்கை? ஒருத்தருக்கு சொத்து பங்கீடு செய்யறமே இஸ்லாமியர்கள் அது எந்த நம்பிக்கை?
இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்தது. ஆனால் திருமணத்திலையும் விவகாரத்திலையும் சொத்து பங்கீடிலையும் தத்தெடுத்தலையும் மட்டும்தான் இது வரும். மத நம்பிக்கைகளில் தலையிடாது. மத நம்பிக்கைகளில் தலையிடாதுன்னா அப்புறம் எதுக்கு இது? அப்புறம் எதுக்கு நீ வந்து மலைவாழ் மக்களுக்கு இல்லைன்ற, ஏன் பழங்குடியின மக்களுக்கு இது இல்லைன்ற? நீ மத நம்பி நம்பிக்கைகளை கை வைக்கிறதுனால தான் இப்போ அவங்க கொதித்தெழக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அக்கா மகளை திருமணம் செய்யறது இந்து மக்கள்கிட்ட உள்ள ஒரு நடைமுறை. குமரி மாவட்டத்தில் போய் கேளுங்களேன், அக்கா மகளை திருமணம் பண்ணலாமான்னு இந்துக்கள் கிட்ட தான் கேட்குறேன். இந்துக்களே ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு திருமணத்தில் வேறுபாடுகள் இருக்கிறது தெரியுமா? அவ்வளவு ஈஸியாக எல்லாமே வந்து ஒன்றாக்கிடலாம். இது வந்து பல பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் வாழக்கூடிய தேசம். கிட்டத்தட்ட மொழிகள்லேயே பல நூற்றுக்கணக்கான மொழிகள் இந்திய தேசத்தில் இருக்கிறது. பல பிரிவுகள் இருக்கிறது, பல ஜாதிகள் இருக்கிறது, பல மதங்கள் இருக்கிறது. இதுல வந்து ஒரு சிவில் ஒரே காமனாக கொண்டு வருவோம் என்று சொன்னால் சாத்தியம் இல்லை. ஏதோ முட்டாள்தனமாக வாக்கு அரசியலுக்காக பொய்யான பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது தான் அதனுடைய நிலை என்ன என்பதை இந்திய மக்கள் உங்களுக்கு உணர்த்துவாங்க. இப்போ காஞ்சி சங்கராச்சாரியார் இருக்கிறாரு, காமகோடி ஆசிரமங்கள்ல போய் சாதாரண மக்கள் அங்கே போய் இருக்க முடியுமா? நீ ஜனாதிபதிக்கே அங்கே இடமில்லை, இங்கே இடமில்லை, தரையில் நிற்கக்கூடாது, கட்டை மேலே நில்லுன்னு நிற்க வைக்கக்கூடிய சூழ்நிலையில இந்துக்களுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியுமா என்று சொல்லி இன்னைக்கே சமூக வலைதளங்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் இந்திய தேசத்துல பல இடங்கள்ல மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கும். இது அவ்வளவு ஈஸியெல்லாம் கடந்து போயிட முடியாது. அதனால தான் அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அது சம்பந்தமான அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இப்போ இது சாத்தியம் இல்லை, இப்போ கொண்டு வர முடியாது. அன்னைக்கே அம்பேத்கர் அதை தான் பண்ணார். பொது சிவில் சட்டம் வேணும் என்று சொல்லி ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த சாவர்கர் ரொம்ப கடுமையான பிரச்சாரத்தை மேற்கொண்ட காலம் அது. ஒரே நாடு இருக்கணும், ஒரே தேசம் இருக்கணும், ஒரே மொழி இருக்கணும், ஒரே கலாச்சாரம் இருக்கணும்னு பேசும்போது அப்படியான பிரச்சாரங்கள் இருந்த காலத்துல பொது சிவில் சட்டம் எடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற போது கொண்டு வரலாம் என்பதை அதை எடுத்து ஓரம் வச்சுட்டு தான் அம்பேத்கர் பல சட்டங்களை வகுத்து கொடுத்தார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பக்கங்களுக்கு பல டிஸ்கஷன் இருக்கு. அதையெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு அம்பேத்கர் சொன்னார், அதனால கொண்டு வர போகிறோம், அம்பேத்கர் சொன்னார். இது வந்து பொய் வார்த்தை. இவங்களுடைய நிலைமை என்னன்னா, காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கிறாங்க. எப்படி நீக்கிறாங்க? இந்த நாட்டில் வந்து எல்லாம் ஒன்றா இருக்கணும், காஷ்மீரில் போனோம்னாக்கா நம்ம போய் வேற மாநிலத்து மக்கள் சொத்து வாங்கக்கூடிய உரிமை இல்லை, மறுக்கிறாங்க. இது ஒரு காரணமா? இந்த ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள வந்து இராணுவத்தை வைத்து மிரட்டி பெரும் தலைவர்களை சிறைப்பிடித்து ஒரு மாநில மக்களையே வந்து தொடர்பு எல்லைக்கு அப்பால் செலுத்தி கடுமையான நெருக்கடிகளை கொடுத்து காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கிறாங்க. என்ன காரணம் சொன்னாங்க? காஷ்மீரில் போய் நம்ம இடம் வாங்க போகிறோம், இடம் வாங்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. இப்போ என்ன, நம்ம எல்லாம் காஷ்மீரில் போய் இடம் வாங்க முடியுமா? இடம் வாங்குறதுக்கு போகிறோமா? இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, காஷ்மீரில் மட்டும்தான் இந்த நிலை இருக்கா? நீங்கள் எடுத்துறீங்கள் என்றால் அஸ்ஸாமில் சில பகுதிகளில் போய் நம்ம இடம் வாங்க முடியாது, நாகாலாந்தில் இடம் வாங்க முடியாது, மணிப்பூரில் இடம் வாங்க முடியாது, மிசோராமில் இடம் வாங்க முடியாது, அருணாச்சலத்தில் இடம் வாங்க முடியாது, ஆந்திராவில் இருக்கக்கூடிய சில மலை பிரதேசங்களை போய் நம்ம இடம் வாங்க முடியாது. ஆனால் என்ன சொன்னாங்க?
காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கிறதுக்கு ஒரு பொய்யான காரணத்தை சொன்ன மாதிரி பெண்ணுரிமை பெண்ணுரிமை, பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், முஸ்லீம் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு ஜீவனாம்சம் கிடைக்கவில்லை, ஆண்கள் நான்கு திருமணங்கள் செய்கிறார்கள், பெண்கள் கஷ்டப்படுறாங்க, பெண்கள் கஷ்டப்படுறாங்க. முஸ்லீம் பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்னு இவங்க கவலைப்பட மாட்டாங்க, நல்லா தெரியும். நமக்கு தெரியும் எத்தனை முஸ்லீம் பெண்களை வந்து மானபங்கப்படுத்தி சீரழித்து சின்னாபின்னமாக்கி ஆயிரக்கணக்கான முஸ்லீம் பெண்களை கொலை செய்த படுபாவிகள் இவங்க. அதையெல்லாம் நம்ம இவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியாது. பொதுமக்களை ஏமாத்துறாங்க. பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு பேசுறாங்க. இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியா முழுக்க எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட போறாங்க, எவ்வளவு பாதிப்பு அவங்களுக்கு இருக்குன்னு தெரியும். இந்து சட்ட அடிப்படையில் சொத்து பங்கீடு இருக்கு. ஆண் இருக்கிறார், ஒரு பெண் இருக்கிறார். கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆணும் சம்பாதிக்கிறார், பெண்ணும் சம்பாதிக்கிறார். ஆணுக்குரிய சொத்து ஆணுக்கு, பெண்ணுக்குரிய சொத்து பெண்ணுக்கு. இதுதானே சமம். இப்போ ஆணும் பெண்ணும் இறந்து போயிட்டாங்க, ரெண்டு கணவன் மனைவி இறந்துட்டாங்க. இப்போ இந்த சொத்து யாருக்கு போகணும்? ஆணுடைய சொத்து ஆணுடைய வாரிசுதாரர்கள் யாரோ அவங்களுக்கு போகணும். பெண்ணுடைய சொத்து அவங்களுடைய வாரிசுதாரர்கள் அவங்களுடைய குடும்பம் யாரோ அவங்களுக்கு போகணும். என்ன சொல்லுது சட்டம்? நீங்க காமன் சிவில் கோடை கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் எவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு கொள்கை சார்ந்த இன்னொரு கொள்கை சார்ந்த மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்றது தெரியும். அப்போ இது காமன் சிவில் கோடு என்பது ஒரு பூதாகரமாக காட்டி இதன் மூலமாக வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தான் இதை கொண்டு வர நினைக்கிறார்களே தவிர ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழக்கூடிய பல கொள்கை சார்ந்த மக்களுக்கு இதனால் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இருக்கும், இதனால் பெரிய பாதிப்புகளை அவங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். காரணம், முஸ்லீம்களை காட்டுவாங்க, முஸ்லீம்களை காட்டி அதை கொண்டு வரணும்னு பார்ப்பாங்க. முஸ்லீம்களை நீங்கள் காட்டினீர்கள்னு சொன்னால் நீங்கள் பலதாரமணம் செஞ்சுக்கிட்டு தான் எல்லா முஸ்லீமும் இருக்கிறானா கிடையாது. சட்டத்தில் எங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு அதுக்கான நிலை இருக்கிறது. விவகாரத்தில் வந்து ஒரு கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னால் பேசி தீர்க்கிறது. இப்போ நீ சட்டத்தை கொண்டு வந்தால் கூட குடும்பத்தில் உட்காந்து பேசுவாங்களே, அது என்ன பண்ண முடியும்? ரெண்டு கணவன் மனைவியும் டீ போட்டதில் சண்டை, ஒரு குழம்பு வச்சதில் சண்டை, நேராக உங்ககிட்ட கோர்ட்டுக்கு வந்துருவாங்களா? குடும்பத்தார் அமர்ந்து பேசி அதை சரி பண்ணி இணக்கமாக்குறதுக்கான வேலையை செய்வாங்க. ஜமாத்தார்கள் அதை தான் செய்கிறாங்க. இது தெரியாம ரெண்டு கணவன் மனைவிகளை சேர்த்து வைக்கிற ஒரு விஷயத்துல அரசியல் சாசன சட்டத்தை வந்து இவர்கள் கையில் எடுத்துட்டாங்க, இவர்கள் நீதிமன்றத்துக்கு வர்றதில்லை, இப்படியான பொய்யான பேச்சுக்களை பேசி மக்களை திசை மாத்தி வெறும் மதம் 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 மதம்னு மத வெறிய மக்களுக்கு ஊட்டி இப்படியே இந்த நாட்டை நாசமாக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதற்காகத்தான் இன்னைக்கு பாஜக அரசு வந்து இதை முன்னோட்டமாக உத்தரகாண்டில் வந்து அரங்கேற்றி இருக்கிறாங்க. அடுத்து இதை பாராளுமன்றத்தில் நாங்கள் கொண்டு வருவோம், அடுத்து இதை வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுவோம் என்று வருவார்கள். மதம் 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 மதவெறியைத்தான் ஊட்டுவார்களே தவிர இந்த நாட்டு மக்களுக்கோ தேச மக்களுக்கோ எந்த நன்மையும் அந்த பொது சிவில் சட்டத்தில் இல்லை என்பதைத்தான் இன்றைய செய்தியும் சிந்தனை வாயிலாக நம்ம தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.